2025 ஆனி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் தான் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு ஆனி மாதத்தில். அப்போ என்னாகும்? தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, வேறு உத்தியோகத்துக்கு போகலாமான்னு உத்தியோகத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு சில பேச்சுக்கள், தேவையில்லாத பார்வைகள் இருந்துகிட்டு இருக்கும். இதை விட நல்ல உத்தியோகத்துக்கு போகலாமான்னு ஒரு சில பேர் அவசரப்பட்டு இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு அடுத்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா? அந்த மாதிரி முயற்சி பண்ணும் பொழுது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, 2025 வரப்போகிற ஆனி மாதத்துக்கு 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 16ஆம் தேதி வரை இருக்கிற 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 ஆனி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ல இருந்து 2025 ஜூலை 16 வரை விருச்சிக ராசி நேயருக்கு எப்படி இருக்க போகுது சார்?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் ஆனி மாதத்தில் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் அவங்களுடைய உடல் ரீதியான வகையில் அவ்வப்பொழுது விக்கல் வரும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆனி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு சின்ன சின்ன சிக்கல் வரும். ஆனால் அந்த சிக்கல்களை தீர்த்து வைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆனி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே ஆறாம் இடத்துல ஆடம்பரத்துக்கு அதிபதி சப்தம ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அதிரடியான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் தேவையில்லாத தொல்லைகள் அல்லது பிள்ளைகள் மேலே வந்து பார்த்திங்கன்னா அபரிதமான நம்பிக்கைகள். நம்ம பையன் நல்லா படிக்குது, நம்ம பிள்ளை நல்லா படிக்குது, ஒரு 60 மார்க் வாங்கும், 70 மார்க் வாங்கும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்லது. ஆனால் 100க்கு 100 வாங்கணும், நம்ம பையன் மட்டும்தான் முதல் மாணவனாக இருக்கணும்னு கொஞ்சம் அதிக ஆசை வச்சுருப்பீங்க இல்லையா? அதிக எதிர்பார்ப்பு, அதிக நம்பிக்கை இருக்கும் இல்லையா? அதுவெல்லாம் ஓரளவு குறையக்கூடிய, தகர்த்தெறியக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். நல்ல பையனாக இருப்பார், ஆனால் நல்ல மதிப்பெண் இல்லாமல் ஓரளவு சுமாரான கௌரவமான மதிப்பெண் வாங்குவார் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஒன்று, உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் தான் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு ஆனி மாதத்தில். அப்போ என்னாகும்? தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, வேறு உத்தியோகத்துக்கு போகலாமான்னு உத்தியோகத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு சில பேச்சுக்கள், தேவையில்லாத பார்வைகள் இருந்துகிட்டு இருக்கும். இதை விட நல்ல உத்தியோகத்துக்கு போகலாமான்னு ஒரு சில பேர் அவசரப்பட்டு இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு அடுத்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி முயற்சி பண்ணும் பொழுது உத்தியோகம் கிடைக்காது. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சகிச்சுக்கிட்டே இந்த உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டு அடுத்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உத்தியோகம் கிடைக்கும். பொதுவாகவே ஆனி மாதத்தில் வந்து விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இருக்கிற உத்தியோகத்தை எக்காரணத்தை கொண்டு விட்டுவிடக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு போட்டி இருந்தாலும், எவ்வளவு பொறாமை இருந்தாலும், எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் இருக்கிற உத்தியோகத்தை கைவிடாமல் இருந்துகிட்டு இருக்கணும். சகிச்சுக்கிட்டே வாழக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திக்கணும். ஆனால் மற்ற இடத்துல உத்தியோகம் கிடைச்சது அப்படிங்கிறதுக்கப்புறம் இந்த உத்தியோகத்தை விடக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். தாமதப்பட்டாலும் நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். உத்தியோக ஸ்தானாதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஒரு சில பேர் கடந்த காலங்களில் உத்தியோகம் மாறுதலுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதற்குண்டான முயற்சிக்கு இந்த மாதத்தில் வந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்துகிட்டு இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாதா மாதம் சரியான வகையில் தவணை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட தேவையில்லாத கலக்கத்தை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத கௌரவ பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது, இந்த மாதிரி சூழல் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதனால் கடனை பொறுத்தளவுக்கு கடன்காரருக்கு தவணை தொகை செலுத்துறீங்க அப்படிங்கிறத விட சரியான வகையில் ஒரு இங்கிதமாக பேசக்கூடிய அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து ஓரளவு ஆறுதலாக பேசக்கூடிய அளவுக்கு ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா, கடன்காரர்கிட்ட வந்து தேவையில்லாத கர்வப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு கௌரவம் பாதிக்காமல் நடக்கக்கூடிய சூழலையும் இந்த ஆனி மாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். எப்படி பார்த்தாலும் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஓரளவு கவனமாக, ஓரளவு மௌனமாக செயல்பட வேண்டிய அல்லது அனைத்து வகையிலும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய மாதமாக ஆனி மாதம் அமையுது.
Super sir. So விருச்சக ராசினியர்கள் இந்த ஆனி மாதம் கொஞ்சம் வந்து கவனமாக பொறுமையாக கையாளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். நிறைய குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே படிப்பில் மந்தமாக இருக்கிற குழந்தைங்க இருக்குது. இன்னும் சில குழந்தைகள் ஆரம்பத்தில் நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளையா இருக்கும், போக போக வந்து கொஞ்சம் மந்தமாயிட்டே வர மாதிரி இருக்கும். இன்னும் சில குழந்தைங்களுக்கு சுத்தமாக படிப்பில் நாட்டமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு படிப்பில் ஆர்வம் வர வைக்கவும் அவங்க வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் வர வைக்க குலதெய்வ விருட்சம் உதவியாக இருக்குமா?
பொதுவாகவே கல்வி சம்பந்தப்பட்ட படிப்பு விஷயங்களிலே பிடிப்பு ஏற்படுவதற்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் சாதகமாக இருக்கும். ஆனால் சாதகமாக இருந்து கூட அவர்களுக்கு கல்வியில் வந்து சரியான வகையில் சாதிக்க முடியாத அளவுக்கு மற்ற நேரங்களில் மனப்பாடம் செய்த அந்த விஷயத்தை வந்து தேர்வு நேரங்களில் சரியாக முறையாக எழுத முடியாத தடங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கம் உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமாகவே இருந்தால் கூட அந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்தை வந்து அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, புதன் பகவானுடைய கதிர்வீச்சுக்களை அதிகபட்சமாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய, வார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு வந்து சிறப்பாக வந்துட்டு இருக்குது.
ஆக மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு இருக்குதோ இல்லையோ, ஆனால் தன்னுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில், தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தோல்வி அடைஞ்சு அதன் மூலமாக நம்ம கௌரவம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கல்வியில் ஈடுபாடு ஏற்பட வைக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
ஓகே சார். ஸோ படிப்பு வரலனாலும் சரி, படிப்பில் கவனம் செதறினாலும் சரி, அவங்களுக்கும் குலதெய்வ விருட்சத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சக ராசினியர்கள் இந்த ஆனி மாதம் ரொம்ப கவனமாக பொறுமையாக இருக்கணுன்றதையும் எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.